வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தகவல் இது மகாலயபட்ச காலம் என்பதால் பித்ருபக்ஷம் பற்றியே பார்ப்போம். பித்ருபக்ஷம் உண்மையா? கர்ணனின் கதை அறிவியலால் சாத்தியமா என்று எல்லோருக்கும் தோன்றும் இல்லையா? அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். பித்ருபக்ஷம்னா என்ன? முன்னோர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு எள் தர்ப்பணம், பிண்டம், அன்னதானம் செய்வது போன்ற செயல்களாகும். ஆனால் கேள்வி என்னன்னா, இது உண்மையா அல்லது பழைய புராண கதைகளா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம் இல்லையா? மகாபாரத கதையை வச்சுதான் வந்து இந்த பித்ருபக்ஷ காலத்தில் வரும் கர்ணனின் கதையை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். கர்ணன் உயிரோடு இருந்தபோது அனைவருக்கும் தானம் கொடுத்தான். தங்கம், வெள்ளி, வைரம். ஆனால் முன்னோர்களுக்கு ஒரு முறை கூட உணவு கொடுத்ததில்லை. அதனால்தான் அவன் மறைந்த பின் ஸ்வர்க்கத்தில் சென்றபோது உணவு கிடைக்காமல் பசியால் தவித்தான். யமன் அவனிடம் சென்றார். நீ உயிரோடு இருக்கும்போது பித்ருக்களுக்கு அன்னம் தரவில்லை, அதனால் இங்கே உனக்கு அன்னம் கிடையாது. அதன் பின் கர்ணன் பூமிக்கு மீண்டும் வந்து மகாபரணி நாளில் முன்னோர்களுக்கு பிண்டம் தந்தான். இந்த கதையிலிருந்து வரும் கேள்வி, இது உண்மையா இல்ல அறிவியலால் சாத்தியமா என்பதுதானே. அறிவியலில் என்ன சொல்கிறது? அறிவியல் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய முன்னோர்கள் நம் டிஎன்ஏவில், நம்மளோட ஜீன்ல வாழ்கிறார்கள். அவர்களுக்கு நாம் கொடுக்கும் அன்னம், தண்ணீர் பயாலஜிக்கலி அவங்களால உண்ண முடியாது. ஆனா அந்த செயல் நம் மனதை சுத்தப்படுத்தும், ஒரு மனவள சிகிச்சை அளிக்கும், சைக்கலாஜிக்கல் ஹீலிங் இல்லையா? முன்னோர்கள் நினைத்து நாம் அன்னம் தருவது ஒரு கிராட்டிடியூட் ப்ராக்டிஸ் மாதிரி. கிராட்டிடியூட்க்கு மனநலம், ஆரோக்கியம், குடும்ப அமைதி, அப்படி நிறைய சயின்டிஃபிக் பெனிஃபிட்ஸ் இருக்கு இல்லையா? ஆன்மீக பார்வையில பார்க்கும்போது பித்ருபக்ஷம் செய்தால் முன்னோர்களின் ஆவி திருப்தி அடைகிறது, அவர்களின் ஆசீர்வாதம் நம்மை வாழ்வில் தாங்குகிறது என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் அறிவியல் பார்வையில் முன்னோர்களை நினைவு கூர்ந்து அன்னம் தருவது நம்மை குடும்பத்துடன் இணைக்கும், நம் மனதில் கில்ட்டி கான்சியஸை நீக்கும், மன அழுத்தத்திலிருந்து விடுதலை அளிக்கும். அப்படி என்றால் உண்மையா பொய்யா என்று பிரிக்க வேண்டியதில்லை. ஆன்மீகம் சொல்வது பித்ருக்கள் திருப்தி அடைவார்கள் என்று, அறிவியல் சொல்வது நாம் மன அமைதி பெறுவோம் என்று. இரண்டிலும் ஒரு காமன் ட்ரூத் இருக்கிறது. என்ன இருக்கு? உண்மையில முன்னோர்களை நினைவு கூர்ந்து நன்றியுடன் வாழ்ந்தால் நம்முடைய வாழ்க்கை நிச்சயம் மேம்படும். அதனால் தான் சொல்கிறேன், கர்ணனின் கதை புராணமோ அறிவியல் விளக்கமோ, பித்ருபக்ஷம் என்றால் நம் நம் கடந்த தலைமுறையுடன் கொண்ட புனிதமான உறவு. அதை மறக்காமல் வாழ்வதே நம் கடமை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.